தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை 2019 ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள அதிமுகவாக இருக்கட்டும் அல்லது திமுகவாக இருக்கட்டும், தேசிய கட்சியான பிஜேபியாக இருக்கட்டும் அல்லது காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும் அல்லது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இன்னும் ஏனைய பிற அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக இந்த நேரத்தில் ஹரிநாடாராகிய நான் கூறிக்கொள்வது, நடக்க இருக்கின்ற 2019 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் இரண்டாவது மாபெரும் ஜாதியான எங்கள் நாடார் ஜாதியினர் அதிகமாக வாழக்கூடிய தொகுதிகளில் நாடார் சமுதாய வேட்பாளரை கண்டிப்பாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். மாபெரும் சமுதாயமான நாடார் சமுதாயத்தில் பரவலாக சட்டமன்ற தொகுதியாக 234 தொகுதியிலும் பாராளுமன்ற தொகுதியான 40 பாராளுமன்ற தொகுதியிலும் பரவலாக ஒவ்வொரு தொகுதியின் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கும் சமுதாயமாக விளங்கக்கூடிய எங்கள் நாடார் சமுதாயத்திற்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் எங்கள் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்திற்கு நீங்கள் போதிய அங்கீகாரத்தை வழங்கும் விகிதத்தில் எங்கள் சமுதாயத்திற்கு உரிய அரசியல் கட்சி வேட்பாளரை நீங்கள் நிறுத்த வேண்டும். அவ்வாறு நிறுத்தினால் மட்டுமே எங்களது நாடார் சமுதாயத்தினர் தாங்கள் நிறுத்தும் வேட்பாளருக்கு எங்களது சமுதாயத்தினர் வாக்குகளை அளிப்பார்கள். எங்களது நாடார் சமுதாயத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், கொங்கு மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் கோயமுத்தூர், திருப்பூர், சேலம், நாமக்கல், சென்னையிலே வடசென்னை, மத்திய சென்னை, இன்னும் பரவலாக வாழ்ந்து வரக்கூடிய பெரும் சமுதாயமான எங்கள் நாடார்கள் அதிகமாக வாழக்கூடிய மாவட்டங்களில் நாடார் சமுதாயத்தினருக்கு முக்கியத்துவத்தை அளிக்கும் வகையில் நாடார் சமுதாய வேட்பாளரை கண்டிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் நீங்கள் நிறுத்த வேண்டும். அவ்வாறு நிறுத்தும் பட்சத்தில் எங்களது நாடார் சமுதாயத்தினர் ஒட்டுமொத்த சமூகத்தினரும் நாடார் சமூகத்தினருக்கு நாங்கள் வாக்களிப்போம். நீங்கள் தவறுதலாக மாற்று சமுதாயத்தினரையோ அல்லது எங்களது நாடார் சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பை உருவாக்கும் வகையில் நீங்கள் வேட்பாளர்களை நிறுத்துவீர்களே ஆனால் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் ஒன்று கூடி நீங்கள் நிறுத்தும் அந்த வேட்பாளர்களை தோற்கடிக்கும் பணிகளில் நாங்கள் இறங்குவோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கிறோம். எனவே நடக்க இருக்கின்ற 2019 பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் கூறிக்கொள்வது என்னவென்றால், நாடார்கள் அதிகமாக இருக்கும் மாவட்டங்களில் நாடார்களை வேட்பாளர்களாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். அந்த வேட்பாளர்கள் நாடார் சமுதாயத்திற்கு பயனளிக்கும் வகையில் பணிபுரியும் வேட்பாளர்களாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வேட்பாளர்களுக்கு எங்கள் நாடார்களின் ஓட்டு என்பதை தாங்கள் கவனத்தில் கொண்டு வேட்பாளர்களை அறிவிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் கூறிக்கொள்வது என்னவென்றால், 2019 பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களாகிய நீங்கள் அறிவிக்கக்கூடிய வேட்பாளர்கள் நாடார் சமுதாயத்திற்கு நல்லது செய்யக்கூடிய வேட்பாளர்களாக அறிவியுங்கள் என்பதை இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனது அருமை உயிர்களே, உறவுகளே, தோழர்களே, உங்கள் உயர்வுக்கும் வெற்றிக்கும் நான் உயிருள்ளவரை உங்கள் தோழனாகவும் உறவாகவும் எனது உளமாற உங்களோடு என்றும் சமுதாய பணியில் பனங்காட்டுப்படை கட்சி சார்பாக இருப்பேன் என்று உங்கள் யாவருக்கும் நான் உறுதியளிக்கிறேன். உங்கள் ஹரி நாடார், பனங்காட்டுப்படை.